கடைசியில் இந்த உடல் இந்த வேதனை தாங்காம செத்தா என்ன மந்திரக்காரன் கையில சிக்குவோம். வா இங்க தம்பி, நீ கஷ்டத்தை நீ ஒன்றும் படலை, எங்கன்னா தப்ப முடியல. அங்க போய் என்ன செய்வோம்? அவன் ஆட்டி படைக்கிற பொம்மையாக அவன் ஏவல் பண்ணுவான், இவன் பிடிச்சி வச்சுக்கிடுவான், ஏவல் பண்ணுவான். அங்க போய் இன்னும் பலரை இம்சை பண்ணுவோம், அவனை புத்தி இல்லாத குடும்பத்தை கெடுப்போம். இல்ல அதே ஏக்கத்துல ஏதாவது இருந்தோம், தண்ணி போடுற ஆசாமி ஏதாவது அந்த உணர்வுல இருந்தாலும் அவன் உடலுக்குள்ள போய் இன்னும் கொஞ்சம் நீ தண்ணி சாப்பிடுவோம், தண்ணி நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் நிற்போம். அப்புறம் யாரு சொன்னாலும் கூட இவன் நிறுத்தணும்னாலும் கூட முடியாது. இவர் போய் உள்ளுக்கு இருந்து ஆடுவார். ஒருத்தர் தற்கொலை பண்ண ஒரு ஆவி ஒரு உடலுக்குள் போயிடுச்சுன்னா இவங்க எவ்வளவுதான் நீங்க கொட்டி கொடுங்க, திடீர்னு நினைச்சு இவங்க தற்கொலை சொல்ல எழுதிட்டு போய் இன்னைக்கு பெரும்பகுதியான நிலைகள் இப்படித்தான் நடக்குது. நாம இந்த மனித உடலை எதை எடுத்துக்கொள்றோமோ இந்த உணர்வு தான் அங்க போய் இயக்குது. ஆக நாம இரக்கம் பாவம் இதெல்லாம் விட்டு இது பண்ணாலும் நாம தெரிஞ்சு நகையில எப்படி செம்பும் வெள்ளி வைக்கிறோமோ இதே மாதிரிதான் நாம நல்ல குணத்துல தெரிஞ்சு பிறருக்கு உதவி செய்தாலும் நாம தங்கத்துல செம்பு வெள்ளி நீக்க திரவத்தை வச்சு துடைக்கிறது போல துடைத்த ஞானிகள் சொன்ன இந்த உணர்வில் துடைத்து கொண்ட உணர்வை நமக்குள் சேர்க்கணும். இதுக்குத்தான் நாமெல்லாம் அது பெறதுக்காக வேண்டி பக்தி மார்க்கங்கள்ல சூட்சமத்தில் இருக்கிறது உருவமாக அமைச்சு அதை கதையாக எழுதி அதை எண்ணமாக எண்ணி உணர்வாக சுவாசிச்சு தன் உடலுக்குள் சேர்க்கிறதுக்கு இத்தனை பெரிய தத்துவத்தை எழுதி வச்சோம். இப்ப நாம இதையெல்லாம் சொன்ன இவன் தேங்காய் பழமெல்லாம் உடைக்க வேண்டாம்னு சொன்னாரு. என்ன சாமி அவங்கெல்லாம் சொன்னவங்க தப்பு செய்தவங்கள கனவோமம் செய்து நம்ம சக்தி பெறணும்னு சொன்னாங்களே, இதெல்லாம் நாம செய்யறது என்ன செய்வரில்ல சாமி இல்லைங்கிறார் போடுங்கிற நம்மளை சொல்றாங்க. அவங்க சாமியை காப்பாத்துறவங்க, நான் சாமி இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னு இப்படி சொல்றாங்க. நமக்குள் எடுத்துக்கொண்ட உணவுக்கு வினைக்கு நாயகனாக அந்த உணர்வை நமக்குள் தெய்வமாக இருந்து செயல்படுகிறது என்று அந்த ஞானிகள் காட்டினார். ஆகவே இது கனவோமம் என்றால் என்ன, அதையாவது நாம புரிந்து கொள்வோம். ஆகவே விநாயகர் சதுர்த்தி என்று காட்டப்பட்டதும் இதேதான். இப்ப நாம ஒருவருக்கு கஷ்டத்தை கேட்டறிந்து உதவி செய்தாலும் அதை ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அவனிடமே கேட்டு அந்த மகர்ஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி அந்த மகர்ஷிகளின் அசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று தன் உடலுக்குள் சென்று தங்கத்தில் திரவித்து மாதிரி சுத்தப்படுத்திக்கிறோம். அப்புறம் மகரிஷிகள் அசக்தி அவங்க பெறணும், அவங்க அறியாத இருவுகள் நீங்கணும், அவங்க கஷ்டமெல்லாம் நீங்கணும், மகரிஷியின் சக்தியால் அவங்க நல்லா இருக்கணும்னு என்றோம். இப்ப அவர் சொன்ன கஷ்டத்தை கேட்டு வந்து எனக்கு என்கிட்ட வளர விடாது சதுர்த்தி நிறுத்திடுறேன். எது சதுர்த்தி? இதை நிறுத்திடுறேன். அதுக்காண்டி சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி நிறுத்திடுறோம். அப்ப நமக்குள்ள அந்த வினை சேர்றதில்லை இல்லை. இதுதான் தங்கத்தில் திரவத்தை வச்சு துடைச்சது போல விநாயகர் சதுர்த்தி நம்ம வருஷம் வருஷமா நமக்கு விழா வேற கொண்டாட வைக்கிறாங்க.
இது இந்த மாதிரி பிறருக்கு உதவி செய்கிறோம், அதை உடனே இப்படி தொடச்சிடுறோம். இதே போல நாம மனித வாழ்க்கையில் வருடம் முழுதுக்கும் என்ன செய்கிறோம், மாசம் மாசம் விநாயகர் சதுர்த்தி வருது. அந்த சதுர்த்திக்கெல்லாம் யார் யார் மேல நமக்கு வெறுப்போ விருப்போ பாசமோ பாசத்தால் எடுத்துக்கொண்டு அந்த உணர்வு வந்துச்சுன்னா அன்னைக்கெல்லாம் என்ன செய்யணும், சதுர்த்தி அன்னைக்கு ஈஸ்வரான உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெறணும், என் உடல் முழுது படரணும், என் ஜீவாத்மா பெறணும். இப்ப என் பிள்ளை நல்லா இருக்குன்னு கட்டி கொடுத்துருப்பேன், அவங்க வீட்டுல ஏதாவது குறை இருக்கும், கொசத்தெல்லாம் சொல்லியிருக்கும். ஐயோ நான் நல்லவன்னு சொல்லி கட்டி கொடுத்தனே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி கொலை இது பண்ணிட்டு இருக்காங்களே, இம்சை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வேதனை எடுத்துக்கிற வினையா சேர்க்கிறேன். அப்புறம் அவங்கள என்ன செய்யறேன், நினைப்பதோடு மட்டுமில்லை, இப்படி பாவி செய்வேன் நான் என்னாலேயே அப்படின்னு சொல்லிட்டு வினையை சேர்க்கிறேன் பாவியாக. ஆனால் அதே சமயத்தில் அவங்ககிட்ட யாராவது வந்து சொன்னாங்கன்னா அவங்க பக்கத்து வீட்டுக்காரன் பாவி இப்படி எல்லாம் இம்சை பண்ணான்னு சொன்னோன்னா அவங்க கிட்ட இந்த வினையை விதைக்கிறேன், கேட்கறவங்க கிட்ட வினையை விதைக்கிறேன், இதே வேதனை போகுது அங்கே போகணும்னு இந்த வெறுப்பு அதிகமாக விட்டுரும். இப்போ உங்க அம்மா அப்பா எல்லாம் இது பண்ணாங்க, அப்ப நீயும் போ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அந்த வினையை சேர்க்கிறோமே தவிர அழிக்கிறது இல்லை. ஆக இதை நாம் செய்யலை, இதை நிறுத்தணும். மாசுக்கு ஒரு தரமாவது இதை நிறுத்தணும். ஈஸ்வரா, மகரிஷிகளின் அருசக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவாத்மா பெறணும், இது என்னோட மகரிஷியின் அருசக்தியால் என் உடல் முழுதும் படரணும் அப்படின்னு சொல்லி எண்ணிட்டு மகளை நினைக்கணும். மகரிஷிகளின் அருசக்தி அவ மக பெறணும், அது அறியாத இருள்கள் நீங்கணும். அந்த மகளை கட்டி கொடுத்த வீட்டில் எல்லாரும் நினைக்கணும், மகரிஷியின் அருசக்தி அந்த குடும்பத்தில் படரணும், அங்க அறியாத நிலைகள் மாறணும். அந்த அவர்களுக்குள் வசிஷ்டரும் அருந்ததியும் போல கணவனும் மனைவியும் மகளும் மருமகனும் வாழணும். அதே போல அருந்ததியை வாழ்த்தியது போல ரிஷிகளைப் போல அவங்க மாமனாரும் மாமியாரும் அவங்கள வாழ்த்தணும். அந்த நிலைகள் அவங்களுக்குள் குடும்பம் ஒற்றுமையா வரணும் அப்படின்னு நான் எண்ணணும். அப்ப இந்த விநாயகனை நாம விநாயகர் கோயிலில் போய் அதை எண்ணணும். இது விநாயகர் சதுர்த்தி, இந்த மாசிக சதுர்த்தி அவங்க மேல இருக்கக்கூடிய பகமையை நீக்கணும். பொண்ணு அது குழந்தை சொன்ன நிலையை நாம இங்க மறக்கணும், இதை எண்ணணும். அதே சமயத்தில் அந்த குடும்பத்தில் உள்ளவரும் ஏதோ நம்ம கட்டி வந்தோம், நம்ம பிள்ளையாச்சு, சந்தர்ப்பம் இப்படி ஆச்சு அப்படின்னு இதே மாதிரி மகரிஷி சக்தி நான் பெறணும், அந்த குழந்தை அறியாத நிலைகள் நீங்கணும், என் பிள்ளையும் அந்த பிள்ளையும் மருமகளும் மகனும் ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும், எங்களுடைய உணர்வுகள் அனைத்தும் நல்லதாக்க வரணும். ஆக இந்த வினையை வரக்கூடிய பகமையை நீக்கி அவங்களுக்குள் உண்டான துன்பத்தை நீக்கிவிட்டு இப்படி குடும்பத்தை ஒன்றாக்கணும்ட்டு பக்தி மார்க்கத்திலே சிலையை வைத்து விநாயகர் சதுர்த்தி என்று வருஷத்துக்கு ஒரு நாள் அது பேச வைத்து மாதத்துக்கு ஒரு நாள் வைத்தாங்க. நாம் பேசிய உணர்வுகள் அனைத்தும் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இன்று அலையாக தொடர்கின்றது. அது உணர்வின் தன்மை பதிவாகின்றது. நினைக்கும் போது அதுவே நம்மளை இயக்குகின்றது. இதை நீக்க வேண்டும், சதுர்த்தியை நிறுத்த வேண்டும் என்று அன்று தத்துவ ஞானி இந்த நிலையை உணர்த்தியுள்ளார்கள். அது யாரும் நம்ம பின்பற்றுவதில்லை.
ஆகவே அந்த குடும்பத்தில் சேர்க்கப்படும் போது நம்மை அறியாத இருள்கள் பாசத்தால் செய்கின்றோம். எப்படி செம்பும் வெள்ளியை நாம் கலந்த பின் தங்கத்தின் தரத்தை அடிக்கடி சேர்க்கப்படும் போது செம்பு வெள்ளியை சேர்த்தால் தங்கத்தின் தரம் குறைந்து விடுகிறது. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர வேண்டும். ஆக இருளை நீக்கி பளிச்சென்று தெரிந்திடும் நிலையும் நமக்குள் உருவான இந்த உணர்வின் ஒளியை நீ அழித்திடாதே. அந்த ஞானி உணர்வு உனக்குள் சேர்த்து இருளை மாற்றி ஒளியின் சிகரமாக நீ வாழு. உலகிலே இல்லாத நிலையை நாம் அருள் பெறும் தத்துவ ஞானிகள் மனித உணர்வின் இயக்கமும் மனிதன் பிறப்பின் தன்மையும் மனிதன் நீ உன்னை அறியாது வரக்கூடிய நீ எப்படி துறைக்க வேண்டும் என்று கண்ணுக்கு அதாவது முன்னாடி முகக்கண்ணாடி போன்று அதை தெளிவாக உணர்த்தி உள்ளார்கள் மெய்ஞானிகள். அதை யாரும் நாம் பின்பற்றுவதில்லை. விநாயகரா அங்க போய் எனக்கு கஷ்டத்தை என்னன்னா இப்படி பாவி இப்படி பண்றாங்களே நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, உனக்கு வணங்காத நாள் இல்லையே, துயரத்தை தான் நாம் அளக்கின்றோம். ஆகையினாலே தான் விநாயகர் சதுர்த்தி என்று ஒவ்வொரு கட்டத்திலையும் இது ஒவ்வொரு மாதத்திலையும் நாம் மனிதர்களாக வாழக்கூடிய அனைத்துமே இதை போல மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை அறியாத தீமைகள் நீங்க வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் யாரார் மேலே பகமை கொண்டோமோ, பகமையான உணர்வுகள் வளர்ந்ததோ அதையெல்லாம் மகரிஷியின் அருளுடைய அவர்கள் பெற வேண்டும், அவர்கள் பகமைகள் மறைய வேண்டும், எங்களுக்குள் சகோதர உணர்வுகள் வளர வேண்டும் என்று இந்த மாதிரி அன்றைய தினத்தில் இதை எண்ணி நாம் இடும் மூச்சலைகள் இதற்கு முன் பகமை கொண்ட உணர்வுகள் விளைந்து சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்தாலும் நாம் அனைவரும் அந்த உணர்வின் சக்தியை நாம் எடுக்கும்போது நமக்குள் பதிவான நிலைகள் அழிகின்றது. நம்மால் உற்பத்தி செய்த இந்த உணர்வின் அலைகள் காற்றையை படர்ந்திருப்பதையும் நாம் இடும் இந்த நிலைகள் கண்டு எப்படி வேப்ப மரம் ரோஜாப்பின் மனம் வேப்ப மரத்தின் கசப்பான உணர்வுகளை தள்ளிவிட்டு தன் உணர்வை வளர்க்கின்றதோ, இதை போல நாம் பேசிய உணர்வலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்திருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் அலைகள் ஏக காலத்தில் மாதத்தில் ஒரு நாள் இதை போன்று நாம் என்ன அலைகளை பரப்பப்படும் போது நமக்குள் தீமையற்ற அதாவது நமக்குள் தூய்மை பெறுவதும் ஞானின் உணர்வை வலுப்பெறச் செய்வதும் அந்த ஞானி உணர்வை நமக்குள் எடுத்து அதே ஞானி என்ன அலையுடன் பறக்கச் செய்யப்படும் போது நாம் எப்படி சப்தரிஷி மண்டலங்கள் ஒளியின் அலைகளாக இருந்தாலும் தீமைகளை மாற்றி ஒளிகளாக மாற்றுவோம், அதே போல அந்த ஞானியின் உணர்வுகளை நமக்குள் எடுத்து நாம் மாதத்தில் ஒரு நாள் இதை போன்று நாம் செயல்படுவோமே ஆனால் இந்த உணர்வின் ஆற்றல் நீக்கி இந்த காற்றிலே பறந்திருக்கும் மனிதனை அறியாத நிலைகள் செயல்பட்டு வரும் இந்த வினைகளை அது அழித்து மாய்த்து விடுகின்றது. ஒளிகண்ட பின் இருள் எப்படி மறைகின்றதோ இதே போல மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் ஆற்றல் இதை இவ்வாறு மாற்றுகின்றது. இது மாற்றச் செய்வதற்குத்தான் மாதத்தில் ஒரு நாள் இதை நினைகூறுவதற்கு நாம் தவறு செய்யவில்லை. பாசத்தினால் பண்பால் அது இருந்தாலும் சந்தர்ப்ப பேதத்தால் ஒருவருக்கொருவர் பகமை வரும் நிலைகள் உணர்வு பதிவானதை அது தொடைப்பதற்கே இவ்வாறு செய்தார்கள். அதை நாம் செயல்படுத்துவதற்கு தான் அந்த மாதத்தில் ஒரு நாள் சதுர்த்தியும் வருடத்தில் ஒரு நாள் எல்லா சதுர்த்தியும் நாம் அமெரிக்காவில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகமை கொண்டிருந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அருளை நான் பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், நான் என்னுடைய பார்வை எல்லோரும் நலமாக்க வேண்டும், என் சொல்லும் செயலும் இனிமை பெற வேண்டும், கேட்பு உணர்வுகள் மகிழ வேண்டும் என்று எண்ணங்களை தொடர்த்து, ஆக எனக்குள் பகமை கொண்டிருந்தாலும் மகரிஷின் அருளொளி அங்கே அவர்கள் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவங்க குடும்பத்துக்குள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நாங்கள் இருவரும் மகரிஷின் அருளுரையால் எங்கள் அறியாத இருள்கள் நீங்கி மெய்ப்பொருள் காணும் நிலைகள் எங்கள் இருமனமும் பெற வேண்டும், எதிரிகளை அறிந்தால் அதை பெற வேண்டும் என்று நானும் எண்ண வேண்டும், அவர்களும் எண்ண வேண்டும். இதுக்காக வேண்டிதான் பொது விழாக்களை வைத்து அன்றைய நாள் நாமிடும் மொத்தமான மூச்சலைகள் சூரியன் காந்த சக்தி அனைத்துமே அந்த இதுகளை கவர்ந்து கொள்ளும் போது நஞ்சு கொண்ட உணர்வுகளை விலக்கி நம்முடைய பரமாத்மான இந்த பூமியையும் அது பரிசுத்தப்படுத்துகின்றது. ஆக அரசர்களால் செய்யப்பட்ட மந்திரவதிகளும் மற்றவர்களின் தீமையற்றதாக ஆகி இன்றைய நிலையில் மனிதன் மனிதன் என்ற நிலையில் அல்லாதபடி அரக்க குணம் கொண்டு அழித்திடும் உணர்வே வளர்ந்து வருகின்றது என்று இதிலிருந்து மனிதனே மனிதனுடைய எண்ணங்கள் அழித்திடும் நிலை வரும் இக்காலத்தில் தான் மகா ஞானிகள் என்னைப் போல அறிவில்லாத மூடனாயிருந்தாலும் இந்த தத்துவத்தை அந்த ஞானிகள் உணர்வலைகளே தான் பேசுகின்றதே தவிர நான் பேசுகிறேன் என்று எண்ண வேண்டாம். ஆக இயற்கையின் உணர்வின் அலைகளை அன்று வென்று ஆக மெய் உணர்வின் தன்மை தனக்குள் ஒளியாக மாற்றி சென்ற அந்த மெய்ஞானியின் உணர்வுகளே அது பேசுகின்றது. என் பித்தனை போன்று எனது குருநாதன் இருந்தாலும் சாக்கடை உபதேசமாக சாக்கடைக்குள் அமர்ந்திருந்து இத்தனை பெரிய தத்துவத்தையும் எனக்கு உணர்த்தினான். அதனின் உணர்வு கொண்டு நான் கேட்டறிந்த பின் அவனின் உணர்வு பதிவாகி அவனின் நினைவு கொள்ளும் போதெல்லாம் இந்த உணர்வின் ஆற்றல் வந்து என்ன அறியாத வந்த இருளை நீக்கவும் இது கேட்டுணர் அது இருளையும் அவர் அறியாத வந்த இருளை நீ போக்கும் உணர்வாக அது வெளிப்படுகின்றது. இதனை நீங்க மூச்சலையாக எடுத்து இந்த உணர்வின் ஆற்றலை நீங்க பெருக வேண்டும் என்ற இந்த ஆசையில் என் குரு ஆசையை நீங்களும் யாரும் தவறு செய்யவில்லை. சந்தர்ப்பத்தின் நிலையில் நாம் பரிவுடன் பண்புடன் செய்தாலும் நமக்குள் அறியாது. நாம் வேலை செய்யும் போது கையிலே அழுக்குப்பட்டால் துவைத்து விடுகின்றோம், அல்ல குளித்து விடுகின்றோம். இதை போல மனித வாழ்க்கையில் உயர்ந்த பண்பு கொண்டு நாம் பிறருக்கு செய்த சேவையின் தன்மையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் நமக்குள் கேட்கின்ற உணர்வுகள் நமக்குள் சேரா வண்ணமும் அந்த ஞானியின் உணர்வலை நமக்குள் சேர்ப்பிக்கப்பட்டு அந்த உணர்வால் அவர்கள் துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று என்று நாம் அன்று சொல்லுகின்றோமோ மனிதனின் முழுமையை படுகின்றோம். நம்ம அறியாத உணர்வுகள் பட்ட அழுக்கை தொடைக்கின்றோம். அந்த ஞானிகள் அருளாற்றல் நமக்குள் பெருக்கின்றது. உணர்வின் எண்ணங்கள் கூர்மையாக விண்ணை நோக்கி செல்லுகின்றது. அந்த விண்ணின் உணர்வு நமக்குள் சேரும்போது கூர்ம அவதாரமாக நாம் எதை கூர்மையாக எண்ணி இந்த மனித வாழ்க்கை நம்மை இயக்கிய அந்த தீமையற்ற உணர்வினுடைய நிலைகள் வென்று வெண் சென்றனரோ அப்ப அந்த உணர்வின் தன்மை நமக்குள் சிறுக சிறுக விளைந்து நமது உடல் இருந்து உயிரான்மா பிரிந்து செல்லும் போது இதில் விளைந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு நாம் விண்ணுலகம் அவனுடைய இடத்திலே போய் சேர்கின்றோம். ஞானிகளின் அருள் வட்டத்துள் செல்லும் போது அவர்கள் நஞ்சினை வென்று தனக்குள் படைத்து வெளியிட்ட அந்த மூச்சலை தான் உணவாக எடுத்து ஒளியின் சுடராக அவர்களுடைய ஈர்ப்போட்டத்தில் என்றும் நிலையாக இருக்க முடியும். அந்த நாளை நினைவுபடுத்தும் நாள்தான் இன்று பௌர்ணமி நன்னாள். ஆக ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்குள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஆழப்பதிய செய்து அந்த உணர்வின் தன்மை திட்டுறவங்களை எப்படி நீங்க பதிஞ்சு கொண்டு அவன் நினைச்ச உடனே உடனே கொதிப்படையுதோ, இதை போல உங்களுடைய நினைவுகள் எத்தகைய நிலைகள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாது நீங்கள் உங்க வாழ்க்கையிலே வந்த துன்பங்களை நீக்கி நல்லதை பெற வேண்டும் என்ற ஏக்கலையுடன் வந்த உங்களுக்குள் அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்யும் போது பதியும் போது எந்த ஈர்ப்புடன் பதிவு செய்து கொண்டீர்களோ இந்த உணர்வின் எண்ணம் கொண்டு நீங்கள் நினைக்கும் போதே அந்த அருண் ஞானிகள் உணர்வுகள் உங்களுக்குள் சென்று உங்களை இருள் சூழ்ந்த செய்த இருளை நீக்கிவிட்டு பொருள் காணும் உணர்வாக விளைந்து ஒவ்வொரு நிமிடமும் உங்களை காத்திடும் எண்ணமாக விளைந்து நீங்க எண்ணீது உங்கள் ஈசனாக இயக்கி உங்க உயிர் அந்த உணர்வின் சக்தி வினையாக உடலுக்குள் ஒளிபெறும் சரீரமாக மாற்றும் நிலையும் அதுவே ஒளிபெறும் சிவனாக உங்களுக்குள் காத்திருக்கும் உடலை நோயற்ற நிலையாக உருவாக்கும் நிலையும் நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் சக்தி பேரண்டத்தின் ஆற்றலுடன் இணையச் செய்து மனிதனின் முழுமை நிலை அடையச் செய்யும் நம் உயிரின் நிலைகள் கொண்டு நாம் இணைந்து செயல்படுவோம் என்று பிரார்த்தித்து நாம் அடுத்து நாம் தியானிப்போம். இதுக்கு எதுக்கு உபதேசம்னு ஒரு வயலை பண்படுத்தி நல்ல வித்தை போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றினா முளைக்கும். அதே சமயத்தில் களையை நீக்கினா பயிர் நல்லா பலன் கொடுக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் அருண் ஞானியினுடைய அரும் பெரும் வித்தாக உங்களுக்குள் ஊன்றப்பட்டது. இந்த வித்தின் சத்தை நீங்கள் இதே போல தியானத்தில் எல்லோருடைய மனதும் ஒன்றாக எடுத்து இந்த உணர்வின் இயக்கத்தால் அருண் ஞானியுடைய நிலைகள் இங்கே படர்ந்துள்ளது. இப்ப நாம் தனித்து அந்த ஞானியுடைய எண்ணங்களை நாம் எடுத்தால் நம்மளுக்கு வலுவில்லை. நாம் எண்ணம் அங்கு போன உடனே கருக்கிவிடும். ஏனென்றால் அவர் பிறவியற்ற நிலைகள் பெற்றவர்கள், யாருடைய ஈர்ப்புக்கும் சிக்காது சென்றவர்கள். ஆகவே அவர்கள் இட்ட உணர்வுகளை அவ்வளவு வலு பெற்றது. ஆகவே அதை எண்ணத்தை நாம் எடுக்கப்பட வேண்டும் என்றால் நாம் தாங்கும் திறன் வேண்டும். கரண்ட் பாய்கிறது என்றால் பொடி வயரில் பெரிய வயரை இருக்கிற அளவுக்கு கரண்ட் அதிகமாக பாஞ்சு அனுஷி பஸ்பமாகிவிடும். அதே போல நம்முடைய உணர்வின் தன்மை எடுத்துக்கொண்ட எண்ண வலுவு சிறுசு. அந்த எண்ணத்தின் வலு எல்லோருக்கும் இருந்தாலும் நினைவின் அலைகளை எல்லோருக்கும் பதியச் செய்து அந்த அருண் ஞானியுடைய ஆற்றல் மிக்க நிலைகள் இங்கே படர்ந்துள்ளது. எல்லோரும் ஏக காலத்தில் கோயிலே தேரை எப்படி நாம் இழுக்கும், அனைவரும் ஒன்று சேர்க்கும் போது கடினமான தேரை நாம் இழுத்து எல்லை சேர்க்கின்றோமோ அதே போல நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே ஒன்று சேர்த்து அவருடைய நினைவலைகள் ஊட்டச் செய்து அந்த அருண் ஞானியுடைய உணர்வுகள் உங்களுக்குள் பருகச் செய்து அந்த நினைவினை கூட்டி நாம் இப்போ தியானம் இருக்கும்போது ஏக காலத்தில் எடுத்த உடனே மற்ற மனையில் பரவி இருந்தாலும் நாம் எண்ணங்கள் எண்ணி தியானிக்கும் போது இது குவிந்து இந்த அலைகளாக படர்ந்து நம்முடைய வலுகொண்டு அவரவர் எண்ணிய நிலைகளுக்கொப்ப நமக்கு அது சிறுக சிறுக கிடைப்பதும் நாம் எடுத்துக்கொண்ட மொத்த நிலைகள் நமக்குள் வலுவூட்டும் உணர்வின் எண்ணங்களாக ஆழ வித்தாக பதிவு செய்வதே இக்கூட்டு தியானம். ஆகவே நாம் அனைவரும் ஒரே எண்ணத்துடன் மற்ற நிலைகளை மாற்றிவிட்டு இன்று மெய்ஞானியின் அருள் பெறுவோம். நமது வாழ்க்கையில் அறியாத இருள்களை நீக்கும் ஆற்றலை நாம் பெறுவோம். அந்த மெய்ஞானியின் உணர்வு வட்டத்தில் நாம் நினைப்போம். அதன் அருளாற்றலை நாம் பெறுவோம் என்ற இந்த நிலையை உங்களுக்குள் உபதேசித்துவிட்டு நாம் இப்போ தியானிப்போம். அதற்கு தான் இந்த கூட்டு தியானம். அதுக்கு அடுத்தாப்படி நாம் எப்போது எண்ணினாலும் ஆத்ம சுத்தி என்ற நிலையை எடுத்து நமக்குள் அதை சுத்தப்படுத்திக் கொள்வதுதான். யாரிடம் கஷ்டத்தை கேட்டறிந்தாலும் பார்த்தாலும் அதை அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று மகரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று ஆத்ம சுத்தி செய்துவிட்டு நாம் எதையெல்லாம் உயர்ந்த சொற்களாக சொல்லணுமோ, எதையெல்லாம் நன்மை பயக்கணுமோ அந்த சொல்லை சொன்னால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாகுது. இந்த சொல்லின் உணர்வை வெளியிடும் போது சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து அதை நாம் மீண்டும் நமக்குள் என்ன வலுகா அது பெறச் செய்கிறது. அதனால நாம் அனைவரும் இப்ப நாம் தியானிப்போம். இப்போ இங்க இன்னொரு முக்கிய அறிவிப்பு. இப்போ எல்லாம் எப்போ இங்க வந்தாலும் சரி, இதை போல நீங்க எதையெல்லாம் நன்மை பெறணுமோ இங்க வந்த உடனே ஒரு கதவு திறந்திருக்கும். இங்க வந்த பிற்பாடு இதே போல ஆத்மசுத்தி என்று செய்தது போல மகரிஷி சக்தி நான் பெறணும், என் உடல் முழுது படணும் அப்படின்னு சொல்லி எண்ணி ஏங்கி இருந்தால் போதுமானது. அப்போ நீங்கள் எதை எதையெல்லாம் நீங்கள் பெறணும், உங்கள் பிள்ளைக்கு நல்லாகணும், பிள்ளைக்கு நல்லா படிப்பாகணும், குடும்பத்தை நல்லா பரவணும், உங்கள் விவசாயம் எல்லாம் ஆகணும். இப்படி ஒரு 10 நிமிஷம் தியானம் இருந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தியானம் எடுத்து ஒரு 5 நிமிஷம் உங்கள் இதெல்லாம் எண்ணுங்க. மறுபடியும் 5 நிமிஷம் மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், என் உடல் முழுது பெறணும் எண்ணி விட்டு நீங்கள் இந்த மாதிரி எண்ணீங்கன்னா இந்த உணர்வு உங்கள் விளைந்து உங்கள் நினைவலைகளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்க உதவும். ஆக சாமிகிட்ட போய் கேட்கணும், உங்களுக்கு இது கிடைக்க வேண்டும்னு சதா நான் எங்கே இருந்தாலும் தியானிக்கிறேன். ரெண்டாவது, இங்கே வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் என் கஷ்டமாக இருக்கு, என்னை விட்டு போக மாட்டேங்கன்னு இறுக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி கேட்கான்னு இப்போ சொன்னாலும் கூட அடுத்தாப்படி என்ன செய்கிறாங்க, இப்போ பிரசாதம் கொடுக்கும்போதே மகரிஷி நற்சக்தி என் கஷ்டமெல்லாம் நீங்கி மகரிஷி நல்லொழி பெறணும், நீங்கி எனக்கு மகரிஷி நற்சக்தியால் என் தொழில் வளம் பெறணும், மனபலம் பெறணும், என் குடும்பத்தில் நல்லா இருக்கணும், என் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் நடக்கும்னு ஆசீர்வாதம் ஒரு சொல்லில் கொடுக்கலாம். இப்போ சொல்லிக்கிட்டே இருக்க போகும்போது என்ன செய்வாங்க, சரி இதை வாக்கு கொடுத்து சொல்லிட்டாங்கன்னு கொடுக்க போனா என் பேரன் சரியா படிக்க மாட்டேங்கிறானுங்க, அவன் தலைவலியாக இருக்கிறாங்க, இதை சொல்கிறத விட்டுறாங்க, அதை விட்டுறாங்க, அதை பிடிச்சிக்கிறாங்க, நம்ம கொடுக்குற வாக்கு கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வந்து இப்போ ஏதாவது உடலுக்கு நலமாச்சு இப்படின்னு சொன்னால் போன தடவை வந்திருப்பாங்க, இப்போ உடல் கொஞ்சம் முக்கால்வாசி நல்லா இருக்கும். அங்கேருந்து வந்த உடனே இப்போ என்ன செய்வாங்க, என் மேல் வலி இன்னும் விட்டு போக மாட்டேங்குது, இன்னும் விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. போன தடவை வந்திருந்து எதை சாப்பிட்டோம் உடல் வலி நீங்கிச்சு, இனி கொஞ்சம் இருக்கிறத விலகணும், நல்லா இருக்கணும்னு கேட்கறதுக்கு மனசு யாருக்கும் வர மாட்டேங்குது. இருக்கிற வழி போறதுக்கு அந்த மகிழ்ச்சி நரசிக்கல் போகணும்னு கேட்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நாம் இதை பழக்கி பழக்கி சொல்றோம். ஏன்னா கோயிலில் போய் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுதுதான் நம்ம புலம்பி இருக்கிறோமே தவிர கஷ்டமெல்லாம் நீங்கனும் மகிழ்ச்சி வழி போடணும். நீங்க நான் பார்க்கறதெல்லாம் நல்லா இருக்குன்னு கோயிலில் போய் நம்ம அப்படி கும்பிட்டாதான் நாம் இங்கே இந்த கேள்வி வரும். நாம பழக்கப்படுத்தி கொண்டு அந்த உணர்வு தான் நம்மகிட்ட பேச வைக்கும். அதனால தயவு செய்து நீங்க இங்க வந்தீங்கன்னா, இங்க கூட்டு தியானங்கள் இருந்தாலும் இல்லாமனாலும் இங்க வந்தவங்க ஒரு அரை மணி நேரமாவது நீங்க இந்த மாதிரி தியானம் பண்ணணும். உங்க மனசு அமைதி கிடைக்கும், மனபலம் கிடைக்கும். இந்த எண்ணம் உங்களுக்கு எண்ணி எது நல்லதாகும். அந்த பழக்கத்தை நீங்க வரணுங்கிறது தான் அந்த மண்டபத்தை கட்டி வச்சது. அதனால தயவுசெய்து உங்களை நம்பி பழகுங்க. சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யும், ஜாதகம் செய்யும், மந்திரம் செய்யும், யந்திரம் செய்யும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தில் தான் நம்பிக்கை இருக்கிறோமே தவிர, ஞானிகள் சொன்னது நம் உயிர் கடவுளா இருக்குது, நாம் எண்ணி எண்ணம் இரையாகுது. அந்த இறை நம்ம உடலுக்குள் இரையான பின் அந்த உணர்வு நமக்குள் செயலாகும் போது தெய்வமா இருக்கும். நாம் எந்தெந்த குணங்கள் இருக்கிறோமோ இதெல்லாம் நமக்குள் எப்படி செயலாக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு அடுத்தாப்படி இன்னைக்கு நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்க தியானம் முடிஞ்ச உடனே சாப்பாட்டுக்கு சாட் போட்டு 4 மணிக்கு நேரம் நானும் சாப்பிடணும், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும். 4 மணிக்கு வந்தீங்கன்னா, ஏன்னா இப்போ காலையில் ஒரு தடவை ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறீங்க, அவங்க வராதீங்க. அப்புறம் அவங்களோட சேர்த்துட்டு இப்போ பொதுவாக வந்து, ஏன்னா முதல்ல ஆசீர்வாதம் வாங்கியாச்சு, அப்புறம் ரெண்டாவது வரை இப்போ ஆசீர்வாதம் வாங்கினேன், இப்போ காலையில் வாங்கினவங்களாம் அப்புறம் என்ன செய்வாங்க, இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வந்த உடனே என் தலைவலி என்னை விட்டு போக மாட்டேங்கன்னு வருவாங்க, கால் வலி என்னை விட்டு போக மாட்டேன். முதல்ல ஆசீர்வாதம் எல்லாம் நீங்கி போகணும்னு கொடுத்துருப்பேன். என் பிள்ளைக்கு கல்யாணம் வேணும்னு சொல்லியிருப்பாங்க, அதையும் சொல்லியிருப்பேன். இல்லை என் பிள்ளைங்க எல்லாம் பொண்ணு கேட்டு வர்றாங்க, எல்லாம் அப்படி அப்படியே போயிடுதுங்க. நான் இதெல்லாம் கிடைச்சுன்னு முதல்ல சொல்லியிருப்பேன், ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க. இப்போ கூட்டத்தில் கேட்டதுன்னா அடுத்த அப்படி முண்டி அடித்து தள்ளி அவங்களையும் கேட்கக்கூடாது, போய் மறுபடியும் கொடுத்ததை அடிச்சு போட்டு ரெண்டாவது இவங்க எங்கெங்கே போகுதுன்னு தான் நீங்கள் சொல்லணும். இதுகளெல்லாம் இப்படி எல்லாம் இல்லாதபடி உங்களுக்குள் அந்த ஞானியின் அருளாற்றல் நினைவுக்கு வரணும். உங்கள் அறியாத கஷ்டங்களை போக்கும் பழக்கம் வரணும். தையக்கடையில் நான் மிஷின் வச்சு தைச்ச உடனே அவங்க எப்படி நான் தச்சு பழகணுங்க ஜருன்னு நம்மகிட்ட பேசிக்கிட்டே விடுறாங்க, தச்சிடுறாங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போ வேணாலும் ஈஸ்வரான்னு அங்கே எண்ணும் போது அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்து உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்குள்ள விளைய நீங்கள் நினைச்ச போது அந்த ஞானி சக்தி உங்கள் உள்ளுக்கு போகணும், கஷ்டத்தை நீக்கணும். உங்கள் சொல் கேட்குறவங்களை என்ன செய்யணும், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு கொண்டு வரணும். இப்போ நான் யார்கிட்ட இப்போ இதுதான் அங்கே நடக்கிறது, இங்கே இத்தனை பெரிய கட்டணம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் யாருக்கும் நான் காசு கேட்டு போகலை, காசு கொடுங்கன்னு கேட்கல. இது எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அது எப்படியோ நடக்குது, என்னமோ நடக்குது. இதெல்லாம் காரணம், இதெல்லாம் நடக்கணும், உங்களுக்கெல்லாம் வசதி கிடைக்கும்னு நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது யார் யாரோ எப்படி எப்படி உதவி செய்கிறாங்க, அது நடக்குது. ஆக நீங்களும் அதே மாதிரி நீங்கள் எண்ணி இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சிரமங்கள் நீங்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, இதை பார்க்கலாம். இது ஒரு அனுபவத்துக்கு வர்றதுக்கு தான் இது இவ்வளவு தூரம் சொல்கிறேன். இப்போ வருஷக்கணக்கில் வந்தவங்களும் வருஷக்கணக்கில் என்கிட்ட இதை பழகுனவங்களும் இன்னும் அதை என்ன தொட்டு கூட பார்க்காம இருக்கிறாங்க ஒரு சிலரை தவிர. மீண்டும் என்ன கஷ்டம் வந்துருச்சுன்னு என்னை கஷ்டம் விட்டு போக மாட்டேங்குது, ஆண்டவன் என்ன என்னை சோசிக்கிட்டு இருக்கான்னு தான் சொல்கிறாங்க. நம்மளை ஆள்றவன் யார் உயிர், நாம் கொடுப்பதை நம்ம சொடைப்பது யார் உயிர். அதனால இதெல்லாம் மனசுல வச்சு இங்கே வந்தவங்க அனைவருமே இதை போல கேட்டுணர்ந்து வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அமைதி கொள்ளுங்க, மனதை பலப்படுங்க. அதை பலம் பெற செய்யறதுக்கு தான் இந்த மண்டபத்தை கேட்டு அங்கேருந்து உட்காந்துக்கிறது. எப்படா சாமி வந்து உட்கார்ந்தார் அப்ப வந்து வாங்கலாம்னு தான் நினைக்கிறாங்க. அங்கேருந்து நான் வெளிக்கு போனாலும் சரி சாமிகிட்ட கேட்டோம்னா சரியா போகணும்னு சொல்லிட்டு ஒண்ணுக்கு போகிறது கூட இல்லை, அப்படி குறுக்காட்டி கேட்டுரும். ஏன்னா இங்கெல்லாம் ஆள்லாம் இருக்கிறாங்க. அங்கே போனோம்னா தனிச்சு கேட்கலான்னு அங்கே போய் கேட்குறாங்களே தவிர நாம் இங்கே உட்காருவோம், அந்த அருள் சக்தியை நாம் பெறுவோம், என்னோட அறியாத நிலைகள் நீக்குவோம், மெய்ப்பொருளை நாம் காணுவோம், நமக்குள்ள அந்த வலு பெறுவோம். இங்கே கொஞ்ச நேரம் உட்கார அந்த மனபலம் பெறதுக்கு தான் இதை கட்டி வச்சிருக்கிறோம். இங்கே யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நான் அந்த பக்கம் போகணுன்னா போறேன், சாமி துரத்திக்கிட்டே வர்றேன். சரி கொஞ்ச நேரம் வந்து உட்காரலான்னா இப்போ ஒரு தரம் நாலு தரம் வந்து கேட்க தான் முடியும். இதெல்லாம் மறந்துட்டு இது உங்க நல்ல பழக்கங்கள் வர்றதுக்கு தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஞாபகப்படுத்தி அந்த ஞானியுடைய அருள் சக்தியை உங்க நினைவுபடுத்தி அதன் வழியில் நீங்க நடந்துட்டீங்கன்னா உங்க எண்ணம் உங்களை காப்பாற்றும். உங்க உடல்களை அந்த ஞானி உணர்வை பதிவு செஞ்சுச்சுன்னா உடனே நீங்க எண்ணும் போதை எடுத்து உங்களை காக்கிறது உங்க எண்ணம் தான். ஆக நான் ஞானியுடைய அருள்கள் உங்களுக்குள் அது பதிவு செய்து அந்த ஞான உணர்வு உங்களுக்குள் சேர்க்கப்படும் போது உங்களை அறியாத இருக்கக்கூடிய உணர்வை நீக்கி நமக்குள் நல்லதாக்கக்கூடியது உங்க எண்ணம் தான். அந்த உயர்ந்த எண்ணங்களை நாம் எண்ண வைப்பதற்கு தான் இப்ப கூட்டு தியானமும் மற்ற நிலை. அதனால இப்ப நாம தியானத்துக்கு செல்வோம்.